யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு ஒரு சில பிரச்சனை இருக்குங்க. என்ன பிரச்சனை? அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, மற்றவங்க ஆக மொத்தத்துல மற்றவங்களை பார்த்து பார்த்து நாம இன்னைக்கு நிறைய இடங்கள்ல மகிழ்ச்சியை துளைத்து கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து நாம இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் அனைத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதை பத்தி தான் நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம தான் ஏற்படுத்திக்கிறோம், நம்ம தான் வரவழைச்சுக்கிறோம். நம்ம இயல்பா நல்ல மனிதர்கள், நல்ல குணங்கள் படைத்தவர்கள், நல்ல உதவி செய்யக்கூடிய மனம் படைச்சவங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகள் நம்மளை என்ன ஆக்குது தெரியுமா? மிகப்பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணுது, மிக பிரச்சனையை உருவாக்குது. என்ன, நம்ம இந்த வேலையை செஞ்சா அவங்க என்ன நினைப்பாங்க, நாம இந்த பொருளை கொடுத்தா அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே மற்றவங்களுக்காக வாழ முற்படும் போது நாம மனசுக்குள்ள ஒரு சில விதமான பிரச்சனைகளை நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிறோம். உண்மைதானே? இப்ப நீங்க எடுத்துக்காங்களே, மற்றவங்களுக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அவங்களுக்கு இதை செய்யணும், அவங்களுக்கு அதை செய்யணும், பெருசா இதை கொண்டு கொடுக்கணும் இப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு, அளவுக்கு அதிகமாக போராடி, அளவுக்கு அதிகமாக பிரச்சனைகளை உருவாக்கி நமக்கு நாமே அவங்க இதை செஞ்சா மனசு சந்தோஷப்படும், அங்கே போனா இவங்க மனசு சந்தோஷப்படும், இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே மற்றவங்களுக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நமக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் அனைத்தையும் நம்ம இழந்து கொண்டு இருக்கிறோம் என்பது மட்டும் யாராலும் மறுக்க முடியாது. இந்த உலகம் எல்லாமே ஒரு சம்பிரதாய செயலுக்காக மட்டும்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்ம குடும்பத்திற்காக, நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம கணவன் மனைவிக்காக எத்தனை பேர் ஓடுறோம் அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு ஊருக்கு 1 2 3 4 5. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ஒரு மது போதைக்கு அடிமையாகி அதை விட மோசமா ஏதோ ஒரு அவங்க கூட கொஞ்ச நேரம் தப்பு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இருந்துருவாங்க, கொஞ்ச நேரம் குடிச்சு படுத்துட்டு எந்திரிச்சிடறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நிமிடமும் மற்றவங்களுக்காக அவங்களுக்கு அதை செய்யணும், அந்த வேலையை செஞ்சா அவங்க சந்தோஷப்படுவாங்க, இந்த வேலையை செஞ்சா இவங்க சந்தோஷப்படுவாங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே மற்றவங்களுக்காக செஞ்சு செஞ்சு நமக்கு நாம அப்படிங்கிறத மறந்துடுறோம்.
அதற்கு அதிகமான ஓட்டத்தில் ஓடுறோம். அதுக்கு அதிகமான வருமானம் ஈட்டுறதுக்காண்டி ஓடி ஓடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இதை செஞ்சா அவங்க சந்தோஷப்படுவாங்க, இல்லை இல்லை இப்படி போனால் அவங்க சந்தோஷப்படுவாங்க, இல்லை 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 அப்படி போனால் அந்த பொருளை வாங்கி கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே மற்றவங்களுக்காக ஓடி ஓடி நாம் இன்னைக்கு நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நாம இருப்போம், நமக்காக எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு பணியையும் தொடங்குவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote is shopping application is one of the online shopping app.